அன்பிற்கினிய நண்பர்களே, அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நாம் அவ்வப்போது கேட்கும் ஒரு பழமொழி, படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோயில். அதாவது சொல்லிலும் செயலிலும் முரண்பட்டு இருப்பவருக்கு உதாரணமாக இப்பழமொழியை சொல் சொல்வர். ராமாயணத்தை படிப்பவர் பெருமாள் பக்தனாய் இருப்பார். அவர் எப்படி பெருமாள் கோயிலை இடிப்பார்? எங்கோ இடிக்கிறதே, சற்று நுணுகி ஆய்வோமா? முற்காலத்தில் கோவில்களில் தெய்வத்திற்கு படைப்பதற்காக தனியாக வேலையாட்கள் இல்லாமல் ஊரில் உள்ளவர்கள் ஆலய தொண்டாக நெல்லை குத்தி தருவார்கள். நெல்லை குத்தி அரிசி எடுத்து தருவார்கள். அவர்களுக்கு ராமாயணத்தின் பெருமைகளை காதில் ஓதுவார்களாம். அவ்வாறு கேட்ட தொண்டர்கள் தாம் தவறு செய்யும்போது காதிலே ஓதப்பட்ட ராமாயணம் இடித்து உரைக்கும் என்பதாகும். ராமாயணம் படித்துவிட்டு கோவிலை யார் இடிப்பார்கள்? இன்று மேற்கண்ட அந்த பழமொழி நகைச்சுவை உவமையாகவும் அதுவும் மாறி பொருளும் மாறிவிட்டது. இப்படித்தான் படிப்பதின் உண்மையை முழுவதாக உணராமல் இருக்கிறோம். ஆகவே புத்தகத்தை கையில் வைத்திருப்பதாலேயே கற்று உணர்ந்தவர் என்று கருதக்கூடாது. இதைத்தான் நாலடியார் சொல்கிறது, வழும்பறுக்கில்லா வன் வாந்தேரை என்கிறார். அதாவது தவளை, அழுக்கு நிறைந்த தவளை நல்ல தண்ணீரிலேயே வாழும், ஆனால் அது அழுக்காகவே தெரியுமாம். யாரோடு இதனை ஒப்பிடுகிறது நாலடியார்? சிலர் நிறைய புத்தகங்கள் வாசிப்பார்கள், பெரியவர்கள் பேசிய சொற்பொழிவுகளை கேட்பார்கள். அவர்கள் வீட்டுக்கு போனால் எங்கு பார்த்தாலும் புத்தகமாய் இருக்கும். படித்ததில் பல மனப்பாடம் கூட ஆகியிருக்கும். பல புத்தகங்களில் இருந்து மேற்கோள் காட்டுவார்கள். ஆனால் நடைமுறை வாழ்க்கை என்னவோ ஒன்றும் படிக்காதவன் வாழ்க்கை மாதிரித்தான் இருக்கும். இவ்வளவெல்லாம் படிக்கிறீர்களே, நீங்கள் செய்வதற்கும் படித்ததற்கும் ஒரு சம்பந்தமும் இல்லையே என்று கேட்டுவிட்டால், அதெல்லாம் படிக்க நல்லா இருக்கும், நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை என்று படித்ததை எல்லாம் தள்ளி வைத்து விடுவார்கள். ஆமாம், எல்லோரும் என்ன மகாத்மாவா? படித்தவாறு ஒழுக. இந்த தவளை இருக்கிறதே, அது குளத்தில் வாழும். குளத்தில் நல்ல தண்ணீர் தான் இருக்கும். அந்த காலத்தில் நாங்கள் எல்லாம் குளத்தில் தான் குளிப்போம்.
இருந்தும் அந்த தவளையின் முதுகு என்னமோ அழுக்கு ஏறி வழுக்கும்படி இருக்கும். தன் உடம்பில் உள்ள அழுக்கை சுத்தம் செய்ய தெரியாது அந்த தவளைக்கு, அழுக்காகவே அலையும். அதுபோல நிறைய படித்தும் கேட்டும் இருந்தும் மன அழுக்கு நீங்காமல் திரிபவர்கள் பலர். பாடலை படிப்போம். செழும்பெரும் பொய்கையுள் வாழினும் என்றும் வழும்பறுக்ககில்லா வாந்தேரை வழும்பில் சீர்நூல் கற்ற கண்ணும் நுணுக்கமொன்றில்லாதார் தேர்கிற்கும் பிற்றி அரிது. செழுமையான பெரிய குளத்தில் வாழ்ந்தாலும் என்றும் வழும்பறுக்க, வழும்பு என்றால் அழுக்கு, அழுக்கை போக்கிக் கொள்ளாத செயலை செய்யாதாம் தேரை தவளை. குற்றமற்ற உயர்ந்த நூல்களை கற்ற பின்னும் நுணுக்கம் ஒன்றும் இல்லாதவர்கள் தன்னை தேர்ச்சி கொள்ள செய்து கொள்ளும் வன்மை இல்லாமல் இருப்பார்கள். இதில் நாம் சிந்திக்க வேண்டியது என்ன? இது நான் அளிக்கும் ஒரு சிறு குறு குறிப்பு மட்டுமே. முதலாவது, குளத்து தவளை அல்லது கிணற்று தவளை தன்னையே முழுதாக பார்க்காத போது அதன் எல்லை குறுகி போனதால் உலக ஞானம் அறிவதெப்படி? பல படித்தும் அதை தம் வாழ்வில் கடைபிடிக்காதவர்கள் முழுமையற்றவர்கள். இன்று நாம் பார்க்கும் எதையும் படிக்காமல் தெரியாமல் அப்படியே ஃபார்வர்ட் போஸ்ட் ஃபார்வர்ட் மெசேஜ் செய்யும் நண்பர்கள் போல் போன்றவர்கள். தாம் அனுப்பும் தகவல் பற்றிய முழுமையான புரிதல் இல்லாமல் அஞ்சல் பணி செய்பவர்கள். இதில் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், நுணுக்கம் ஒன்று இல்லாதார் நூலை மேலோட்டமாக படித்துவிட்டு செல்பவர்கள். நுணுக்கமாக ஆராயாதவர்கள் நூலில் சொல்லப்பட்ட உண்மைகளை, ஆழ்ந்த கருத்துக்களை அறியாதவர்கள் தங்கள் குறைகளை போக்கிக் கொள்ள முயற்சி செய்ய மாட்டார்கள். இரண்டாவது, நுணுக்குதல் என்றால் நுண்ணியமாக வேலை செய்தல் என்று ஒரு பொருள் உண்டு. அதாவது படித்தவற்றில் உள்ளவற்றை நமது வாழ்க்கைக்கு ஏற்றவாறு ஆராய்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியே எடுத்தேன் கவிழ்த்தேன் என்றும் இருக்கக்கூடாது. மூன்றாவதாக, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்றாரே வள்ளுவர். அதாவது படித்தவற்றை அப்படியே பின்பற்றக்கூடாது, அது வாழ்க்கைக்கு எப்படி பயன்படும் என்று அறிந்து அதற்கேற்ப பயன்படுத்த வேண்டும் என்பதுதானே அதன் உள்கிடக்கை. நான்காவது, நுணுகுதல் என்றால் கூர்மையாக்குதல் என்று பொருள். படிக்க படிக்க அறிவு கூர்மையாக வேண்டும். மேலோட்டமான அறிவு எல்லோருக்கும் இருந்தும் இருக்கும். ஆழ்ந்த அறிவு, கூர்மையான அறிவு வளர வேண்டும். அதனால்தான் மணிவாசக பெருந்தகை சொல்வார், இறைவனுடைய பண்பாக, உய்யன் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா வென ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. இது திருவாசகம். இறைவனை நுணுக்கரியவான் அவன் பண்பு வழி சென்று அவனை உணர வேண்டுகிறார்.
அதனால் இன்றிலிருந்து ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்வோமா? எது தேவையோ அதை மட்டுமே படிப்பதென்றும், படித்ததில் உள்ளவற்றை ஆராய்ந்து அதன்படி நடப்பதென்றும். படித்தபடி நடக்காவிட்டால் படித்து என்ன பலன்? எதை கேட்டாலும் என்ன சொல்வார்கள், இது நடைமுறைக்கு சாத்தியமில்லை என்று ஆணியை பிடுங்க வேண்டாம் என்று ஒதுக்கி விடுவதென்றால் படித்து நேரத்தை ஏன் விரயமாக்க வேண்டும்? படிக்காமல் இருந்தால் அந்த நேரமாவது மிச்சப்படுமே, காலத்தை வீணடிப்பானேன்? ஏதோ பெரிய புத்தகங்களை எழுதினவர்கள் எல்லாம் நடைமுறையில் நடக்கக்கூடியது எது, நடக்க முடியாதது எது என்று தெரியாதவர்கள் போலவும் நாம் தான் அனைத்தும் அறிந்தவர்கள் போலவும் நடந்து கொள்வதை முதலில் நிறுத்த வேண்டும். ஏன் நுணுக்கமாக அறிய வேண்டும்? புத்தி ஏன் கூர்மையாக இருக்க வேண்டும்? புலன்களும் புத்தியும் கூர்மையாக கூர்மையாக அவற்றுக்கு பின்னால் உள்ள உண்மை புலப்படும். ஒரு இசைக்கூடத்திலிருந்து சப்தம் வருகிறது. சங்கீத ஞானம் உள்ளவனுக்கு அதில் குரல் எது, இசை எது என்று பிரித்து அதில் உள்ள ராகம், தாளம், பாவம், லயம், சுருதி எல்லாம் தெரிகிறது. ஆனால் சங்கீத அறிவு இல்லாதவனுக்கு முதலில் அது ஒரு சப்தமாகவே தெரியும், அவ்வளவுதான். பின்பு நுணுகி கேட்டு கேட்டு தாளமும் ராகமும் பிடிபட்டு சங்கீத அறிவு கூர்மையாகிறது. அப்படி கூர்மையாக கூர்மையாக அவன் கேட்ட அதே சத்தமே சங்கீதமாகிறது. இரைச்சலான இந்த உலகத்தின் பின்னால் இருக்கும் இனிய சங்கீதம் தெரிய வேண்டும் என்றால் புத்தியை கூர்மைப்படுத்த வேண்டும். நுணுகி ஆராயுங்கள், உண்மை வெளிப்படும், பிரபஞ்சம் புலப்படும். இதனால்தான் கிளியே கிளைஞர் மனதே கிடந்து கிடந்தொளிரும் ஒளியே, ஒளிரும் ஒளிக்கிடமே, என்னில் ஒன்றுமில்லா வெளியே, வெளிமுதல் பூதங்களாகி விரிந்த அம்மே, அழியேன் அறிவு அளவிற்கு அளவானது அதிசயமே என்கிறார் பட்டர், அபிராமி பட்டர். அவர் சொன்னது போல நம் அறிவின் அளவுக்குள் இந்த பிரபஞ்சம் வசப்படும் என்பதை உணர்வோம். அறிய அறிய அறிவு விசாலமாகும். இருந்த பிரபஞ்சம் கூட நம் அறிவிற்குள் அடங்கும். ஆனால் படிப்போரும் சிந்திப்போரும் குறைந்து வருவது மட்டுமல்ல, அவர்களது சிந்தனையை ஆக்கிரமிப்பு செய்யும் அற்ப விஷயங்கள் பெருகிவிட்டனவே. அறிந்து தெளிய வேண்டியவை எவை என்பதை கூட குளத்து வாழ் தவளை போல அறியாதிருப்பாரை என்ன சொல்ல, கையறு நிலைதான். மாற்ற முயல்வோம். இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நாள் இன்னொரு பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அன்புடன் நாகராஜன். வணக்கம்.